உண்மையாலுமே எந்த ஊர்ல போய் நாம அந்த அப்பனே, அந்த மதுர வீரனே, அந்த பொங்காளி தாயை, அங்க இருக்கக்கூடிய கிராம தேவதைகளை அழைக்கிறோமோ அந்த ஊர்ல அந்த சாமி ஆடி வந்துட்டா அது பண்ற பூசைகளை அவன் மனசார ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம். ஆத்தா பொங்காளி தாயி இந்த வருஷம் செழிப்பான வாழ்க்கை கொடுக்கறதுக்கு அமர்ந்து வரம் கொடுக்க இருக்கக்கூடிய அருமையான மண் இந்த நெட்டைமலை மண்.
ஆஹா.
நடுவர் அவர்கள் இந்த ப்ரோக்ராம் வேற பக்கத்துல கபிலர் மலையில வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் வந்தன்னைக்கே சபரி மாப்பிள்ளை நீ போட்டு கொண்ட கவின்னு டே மாமா எங்க ஊருக்கு பட்டிமன்றம் பண்ணோன்னு அப்பவே நம்மளுக்கு புக்காய் போச்சு 24ஆம் தேதி.
ஆமா, சீர்காழி.
சீர்காழி புக்காய் முதல்ல புக்கானது சீர்காழி தான், அப்புறம் இடையில வந்ததா பலகாலி. நடுவர் அவர்களே சரி நம்ம அங்க வாங்கிட்டு மேடம் என்னடா பண்றது அப்படின்னு ஏதோ ஒரு நாள் எங்க ஊர்ல பண்ணி கொடுத்து ஆகணும்னு நம்ம கவின்னு இந்த 4 மாச காலத்துல அவன் பொண்டாட்டிக்கிட்டு பேசுனதை விட எங்கிட்ட பேசுன நேரம் தான் அதிகம்.
ஓஹோ.
மாமா இந்த தலை போடலாமா, அந்த தலை போடலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு அப்படி அற்புதமாக வந்த உறவுகளை அனுசரிச்சு வரவேற்று அவர்களுக்கு உணவளித்த என் அருமை சொந்தங்கள் வாழக்கூடிய இந்த நெட்டைபாலத்து மண்ணுக்கு மக்களுக்கு எங்க தோட்டத்திலிருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை அவங்க பாதத்துல வைக்கிறது சந்தோஷமா நினைக்கிறேன்.
ஏன் இத்தனை ஊருக்கு கீழே பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்க வாசம் கொடுக்கிற பூ 1000 பூ இருக்குதடா, வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு. அந்த பூவை கொண்டாந்து எப்பேற்பட்ட மண்ணு மக்கள் வாழக்கூடிய இடமடா கரூர் மண்ணுன்னு சொன்னாவே ஆதிகாணி 64 காணியிலையுமே தலக்காணி உள்ள இடமடா. கிட்டத்தட்ட 68 குளத்தாருக்குமே குலதெய்வம் இருக்கக்கூடிய மண் இந்த கரூர் நாமக்கல் மண்ணே. இப்பேற்பட்ட மக்களுக்கு பருத்தி பூ போடுறியாடா, அத லூசு பையில நீங்க கேட்கல. ஏன் தெரியுமா நடுவரவர்களை, நான் மத்த ஊவை காட்டிலே பருத்தி பூ வசத்தின்னு கொண்டாந்து இவங்க பாதத்துல வைக்கிறோம்னே. மத்த பூவெல்லாம் காத்தால பூத்த பொழுதாட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இது காவேரி கொடிக்கால் இருக்கக்கூடிய மண்ணுங்க. இப்படி உழைப்பால் உயர்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் வாழக்கூடிய என் அருமை உறவுகளுக்கு நான் பருத்தி பூவால பாதத்துல வைக்கிறது சந்தோஷமா நினைக்கிறேன்.
சிறப்பியா சிறப்பியா.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாலு தெரிஞ்சவர். தேவகோட்டை மகாராசன்னு சொன்னா இந்த பக்கப்பாடு பூரா பண்ணிட்ட பாண்டமங்கலம் பண்ணோம், வெங்கர பண்ணணும், அத்தனூர் பண்ணணும், இப்ப புங்கம்பாளத்துல பண்ணணும், சுத்தி சுத்தி பண்ணணும்னு சொல்லித்தானே நம்மளை நம்பி இந்த பட்டிமன்றத்தை கொடுத்தாங்க.
ஆமா,
யாரால ஒரு வார்த்தை மத்த ஊர்ச்சனை பேசி இருக்குமா கவினான தவிர? அப்படி நம்பட சனத்துக்கு நீங்க இப்படி ஒரு துரோகம் பண்ணி இருக்கிறீங்களே.
என்னையா துரோகம் பண்ணி?
ஏன் நடுவர் அவர்களே, காத்தால வந்ததையும் பிஎம் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்து தீர்த்தத்துக்கு போறது விட்டு போட்டு ஊருக்கு கிட்ட பேசினார், மாப்பிள்ளை உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமான்னு. அப்பேற்பட்ட மக்கள் விருந்தோம்பல்னு சொன்னாரே, நெட்டையும் பாளையம் ஆச்சே. இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணு?
பாரு, டிப்பன் வேணுமா சாப்பாடு வேணுமான்னு கேட்டா சாப்பாடே போதும்னு சொன்னே. சாப்பாடு சாம்பார் ரசம் ரவ பாயாசம் வச்சு கொடுத்தாங்களே, உன்ற பபத்துல போட்ட அறுத்தையே இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
ஏன் நடுவர்களே, எல்லாம் பட்டிமன்றம் ஆரம்பிச்சது கரும்பு ஜூஸ் எங்காலும் கொடுப்பாங்களா? கரும்பு ஜூஸ் கொண்டாந்து கொடுக்கறாங்களே, கரும்பு ஜூஸ் இப்படி உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறீங்க, உனக்கு சர்க்கரை இருக்குதுன்னு தெரியாதா? அப்போ குடிக்கிறீங்க சாமி சண்டாளா, இப்படி பண்ணலாமா?
என்னடா பண்ணு?
என்ன நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்க அந்த காசியில் போய் தலைமுழுகுனா போகுமா? அந்த ராமேஸ்வரத்துல 24 தீர்த்தத்துல 27 மட்டும் குளிச்சா போகுமா? அந்த குச்சனூருக்கு சனீஸ்வரன் கோயில்ல போய் போட்டுக்கிற டவுசரை கழட்டி விட்டுட்டு வந்தா போகுமா? இப்படி பாவம் பண்ணலாமா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
ஆத்தா பொங்காளி தாய், இந்த மவராசன் நல்ல வந்து அப்பப்ப புத்தி கொஞ்சம் பேதலிச்சு போகுது, நான் என்ன பண்றது?
சீர்காழி
நல்ல மகராசன் தானையா, தேவகோட்டை கட்டியாண்ட பரம்பரை. அப்பேற்பட்ட பாவி செஞ்ச பாவத்துக்கு ஆத்தா பொங்காளி தாயே, நீ மனசு வச்சு அந்த ஆள் ஒண்ணும் பண்ணிவிடாதே. அவன் செஞ்ச பாவத்துக்கு குத்தக்காணிக்கு 5 ரூபாய் நான் கட்டிக்கிட்டு போறேன் ஆத்தா பொங்காளி அம்மா.
சிநேகிதனே, என்னடா பண்ணு?
என்ன பண்ணமுன்னு தெரியாம தான் குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்திருக்கிறியா?
என்ன பண்ணி சொல்லியா?
ஏன் நடுவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நம்ம ஊருக்கு நல்ல பேச்சாளர் தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னாங்க. ரெண்டு பைத்தியக்காரியை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
யாரையா பைத்தியம்?
ரெண்டும் தான், ரெண்டும் தான்.
இது பைத்தியமா அது பைத்தியமா? ரெண்டு சேர கட்டி. சீர்காழி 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 சீர்காழி.
நடுவர் அவர்களை கரண்ட் போனா மட்டும் விட்டு விட நீங்க பேர்பட்ட பாதகம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. இந்த பைத்தியக்காரியை கூட்டிட்டு வந்து ரெண்டும் தான்.
ஏய், யாரியா பைத்தியம்? ரெண்டும் பாரியா படிச்சிருக்கு.
நடுவர் அவர்களே, நீங்க படிச்ச பட்டம் வாங்கி வாத்தியார் வேலை வாங்கி என்ன பண்றது? நீங்க படிச்ச வைத்தியத்தை போய் கொண்டாந்துருக்கிறீங்க.
ரெண்டுக்கு புருஷன் இருக்காயா?
ஆமா, ஊரகத்துல எவளுக்குமே புருஷன் இவளுக்கு தான் அதிசயமா இருக்கு.
ஏ, ரெண்டு புள்ள இருக்கியா?
இந்தியாவில் ஆறாள் புள்ள பத்தாங்கள இவ்வளவு வத்தாளுவா.
ஏ, ரெண்டு ஏம்மா பைத்தியக்காரின்னு சொன்னதுனால கோச்சுக்கிட்டு போறியாம்மா? கோச்சுட்டு போற பெருசு இல்லம்மா. கோச்சுட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? உன் சீப்பட்டை ஊற்றி கரும்பு ஜூஸ் ரெண்டை குடிச்சு போட்டு கோச்சுட்டு போறோங்கிற. இந்தா, எத்தனை பாட்டில்? ஒன்று உனக்கு, உங்க அண்ணனுக்கா? நீ எதுக்கு பாட்டில் எடுத்துட்டு போறேன்னு எனக்கு தெரியும். கழட்டி தண்ணியை ஊற்றிட்டு ஜூஸை ஊற்றிட்டு போகிறதானே பிளான் பண்ணுற. கரும்பு ஜூஸ்னு உன் புருஷன் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. நான் அவ கரும்பு புளிக்கிறாரு, போய் புளிக்கலாம், சக்கை புளிக்கலாம் பிளான் பண்ணி. வேற என்ன அடுத்த? ஏன் பொன்னாடே தூக்கிருக்கியா பொன்னாடை? வேற என்ன அடுத்த? அப்பா ஓ மைக்குப்பா, நீ அங்கே வாட்டுக்கு இங்கே மைக்கு.
நீ அங்க வார் இந்த சாமான தூக்கிட்டு போற அவன் காட்டுக்கு போச்சு.
வேற என்ன அடுத்த? டேய் ஓன் சொல்றா.
இங்கதானுங்க வச்ச கரண்ட் போன நேரத்துல ஆட்டி போட்டான்.
சம்பளத்துக்கு எடுக்கல, நீ ஒரு வாரத்துக்கு பிளான் பண்ணி நொப்பனை கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணி எடுத்திருக்க. நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. நான் கண்டிக்கிறேம்மா, காத்து கண்டிக்கிறேம்மா, உட்காருமா. கண்டிப்பா தரமா, உட்காருமா. ஏய் இது என்ன பைத்தியம் ஐயா?
ஒரு சில ரெண்டு தான்.
அது பைத்தியம் ஐயா. ஏய் ரெண்டே பாரியா, இத 10 வருஷமா தெரியும், அதை பண்ணி 2 வருஷமா தெரியும்.
எனக்கு 13 வருஷமா தெரியும், அதை 10 9 வருஷமா தெரியும்.
ஏ ரெண்டு பைத்தியம் ஐயா.
ஒரிஜினல் பைத்தியம்.
பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறு என்னமோ இந்த காலத்துல இந்த சமூக ஊடகங்களால குடும்ப கொள்ளு கொள்ளு கொள்ளுக்குது. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் மனுஷனுக்கு மனுஷனு பேசிட்டாங்க. வீட்டுக்குள்ள போனா சித்தப்ப நல்லா இருக்கிறானா, பெரியப்ப நல்லா இருக்கிறானா, மாமன் நல்லா இருக்கிறானா வாயுட்டு பேசுனாங்க. இந்த காலத்துல எந்த பூனையிலாவது பேசுதா? எல்லாம் செல்போடு தான் நோண்டுது. அன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள போறேன், பையன் ஒரு பக்கம் போட்டு பேசுறா, பிள்ளை ஒரு பக்கம் போட்டு பேசுறா, ஆயா ஒரு பக்கம் போட்டு பேசுறா, அப்பன் ஒரு பக்கம் போட்டு பேசுறா. அப்புறம் எடுத்துக்க வீட்டுக்கு போற முறைக்கு போறது.
அப்பா ஒரு பக்கம் போன் பேசுறா, அண்ணன் ஒரு பக்கம் போன் பேசுறா, அக்கா ஒரு பக்கம் பேசுறா, ஓன்ட்ட யாரும் பேசல.
ஒருத்தரும் பேசல. நடுவர் அவர்களே, ஒரு குடும்ப உறவுகளுக்கு இந்த செல்போன் என்ன பண்ணிக்குதுன்னு கேட்டுக்கிறான். நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் எங்க பொம்பளைகள் எல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க. காவேரி ஆத்து கரைக்கு போனா அங்க உரகல் போட்டிருக்கு. அந்த கரையில எடுத்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு எப்படி இருக்கு தெரியுமா? சீரக பாத்தி கட்டி செழிக்கிறேன். அப்படி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க ஒரு காலத்துல. என்னைக்கு டிவியில விளம்பரத்தை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து பொம்பளை வீட்டுல கண்ட கருமத்தை வாங்கி போட்டாங்களா, அன்னையோடைய குடும்பம் மானங்கட்டு கிடக்குது ஐயா. என் பொண்டாட்டி சொன்னா, அன்னைக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க. ரோட்ல நடந்து வந்தா அந்த மகராசியை முழிச்சுட்டு போனா போற காரியம் விளங்கு. ஒரு மாடு வாங்க போறவன், ஒரு வித விதைக்கு போறவன், ஒரு கருதருக்கு போறவன், ஒரு பொண்ணு பார்க்க போறவன், ஒரு வயக்காடு கரை பண்ண போறவன், ஒரு இடம் மட்டும் ஒரு குடி போறவன், ஒரு வெத்தலை கொண்டு போறவன் இல்ல அந்த மகராசி மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா பரவாயில்ல. அந்த ஆயகாத்தால எதுக்கு வந்தா போற காரியம் விளங்குச்சும்பா. இந்த காலத்து பொம்பளையோ ஆறாள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாங்களா? அல்ல பேரன் லவளி, பேத்து லவளி, ஆயா லவளி, அப்பத்தா லவளி, ஆட்டலு மாட்டலு அமுக்கி சிமிக்கி மேஸ்திரி என்ன கலவை கலக்கி செவுத்துல அடிக்கிறாங்க. எங்க கவுதமி பாப்பா அடிப்பா பாரு.
அல்ல லைஃபாய் சோப்பு வேணுமா, சிந்தால் சோப்பு வேணுமா, லிரில் சோப்பு லா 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 லா. மாசத்துக்கு 250 ரூபாய் 300 ரூபாய்க்கு சோப்பு வாங்கி போட்டா அந்த குடும்பம் விலகுமா நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அந்த காலத்துல என்ன சோப்பு போட்டு குளிச்சாங்க நடுவர் அவர்களே? வயக்காட்டு மண்ணு போட்டு குளிச்சாங்க. தலகால போடும்னா அரைப்பு போய் இடி பொறிச்சாந்து இடிச்சு வச்சிருப்பாங்க சேவக்கா போட்டு. அந்த கூந்தலை அவுத்துட்டு கோதி அந்த அரைப்பு போட்டு கழுவுனா அடாடாடாடாடா அங்க தாளம் மடலாட்ட போகும். இந்த காலத்துல நீங்க எலிவாலாட்டு இத்தனூண்டு வச்சுட்டு அதுக்கு சிக்குச்சாப்பு வாங்கி கொடு, சன்னசிலுக்கு வாங்கி கொடு, கிளினிக் பிளஸ் வாங்கி கொடு, அது ரொம்ப டேண்ட்ரப் வருதாமா டேண்ட்ரப். என்ன டேண்ட்ரப்னு கேட்கிற பொண்ணாத டேண்ட்ரப். அந்த காலத்துல எங்க கிழவிக்கெல்லாம் வராத டேண்ட்ரப் தான் உனக்கு புதுசா வருதான் கேட்கிறேன். அல்ல ஒரு ரூபாய் ஷாம்புக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் போடுறானே, அப்ப எத்தனை கோடி சம்பாதிக்கிற மாதிரி இருந்தா அவன் 1.5 கோடி கொடுத்து விளம்பரம் எடுத்து போடுவான்னா அந்த அறிவு இருக்குதா முதல்லங்க?
அதுல டிவியில விளம்பரம் போடுறான் பாரு, நம்மளை பார்த்து கேட்கிறான், உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? என்ன நாங்களாட தயார் பண்ணோம்? நம்ம வாட்டில சாம்பலை போட்டு விளக்கி உப்பு போட்டு சாப்பிட்டு இருந்தோம். இப்ப உப்பை போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாம சாப்பிட விட்டாங்க. அதுல இன்னொரு விளம்பரம் போடுவார், நகைக்கடை விளம்பரம். எனது உரிமை, எனது உரிமை, போராட்டம் போராட்டம். ஏய், நீ நகை வாங்க சொல்றியா வேணாம் சொல்றியா?
அத சொல்லு,
இவன் போனோம்னா அடுத்த ஆள் வருது, எங்களிடம் அடகு வையுங்கள். இந்த அம்மா போனோம்னா இன்னொரு அம்மா வருது, நீங்கள் அடகு வைத்த நகையை இன்றே மீட்டு இன்றைக்கு விலைக்கே வித்து விட்டு உங்களை தெருவில் விடுறாங்கிறான். அவன் நகை வாங்குங்கிறான், இவன் அடகு வைங்கிறான், இவன் வித்துருங்கிறான். மொத்தத்தில் என்ன சொல்றாங்க? நகையை நம்ம வச்சுக்கிறப்படாதுங்கிறாங்க. இதுதான் உண்மையான விளம்பரம்.
அத சொல்லு. அதுக்குத்தான் பஞ்சு மூட்டை கமல் குடல்லே இருந்திருக்கலாம். அதை தூக்குவானே வெப்பானே கொள்வானே. பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா, அதை என்னடா பிம்பிள்ஸ்ன்னு, அது என்னமோ முகப்பர் வந்துட்டு என்ன பண்றதுன்னா, நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவாயா சுத்தமா போயிருமுன்னு. அவ சொன்னாட கூறு கட்ட குக்கர் மாட்டுச்சாணி மூஞ்சிலையும் போடுவாங்க, அது வாசல்ல போடுவாங்கன்னு. கொரோனா காலத்துல ஊடுதவர அந்த மாட்டுச்சாணி போட்டு வலிச்சுமா இடத்துக்கு?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது,
கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி வீட்டுக்குள்ள வரப்படாது ஓட்டம் இல்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
என்ன அறிவு!
Thank you. அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, 4500 ரூபாய் பணம் கூட நான் போய் பட்டர் பேசியல் பண்றோம்னா.
ஓஹோ,
என்னடி பட்டர் பேசியல்னு கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
வாழாடு.
4500 ரூபாய் செலவுங்க. பாண்டமங்கல சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கி விட்டா வருஷம் 2 குட்டி வரும் இல்லைங்க.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு விளையாடு வாங்கி விட்டு குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போட.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுத,
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையா?
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல.
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி போட்டிருக்கு.
நாளை காத்தாவை நேராக சட்டையட்டி புடிங்க. அட அறிவு கட்டவன, அடுத்த குடி கடுத்தவனை, நீயும் பொழைக்காத அடுத்தவனும் பொழைக்காத விட்டவனே, உனக்கு மஞ்சமாகாளியத்தை வந்து தூக்கிட்டு போவ, பொங்காளியம்மன் கொண்டு போவோம். உன் ரூட்ல கெடா இல்ல, என் ரூட் கெடா சேர்ந்து உன் ரூட் பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது. ஒழுக்க மரியாதையை 2 குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவ சண்டைக்கு வரவன்,
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க. நம்ம நட்டையும் சனத்தை பூரா கூட்டிட்டு போய் நம்ம பண்ணாடி தலைமையில அட்டை அறிவு கட்டவன் டக்கா குட்டுக்கிறேன் இல்லையாடான்னு ஒரு குட்டு குட்டுப்போங்க.
அவன் கேட்க மாட்டான்டா.
ஏக்கு சண்டைக்கு வேற நான்
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப, நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேப்ப.
ஆட்டு
அவனுக்கு என்னடா 5000 ரூபாய் அறிவிச்சிட்டாங்க, அதனால ஜாலியா இருப்பான்.
அது சரி. நடுவர் அவர்கள் அதுக்கு அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, மரியாதையா 4500 ரூபா கொடுன்னா போக வேண்டாம்னு சொல்லி கேட்டாளா? கேட்ட என்னங்கிறா, நான் எனத்துக்கு அலங்காரம் பண்றேன், பாக்குறதுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன வருஷங்கிட்ட சொல்றாளே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா இருந்தா பத்தாதா? அடுத்தவனுக்கு பூரா அழகா தெரிஞ்சா எனக்கு சந்தோஷம் வருமா ஐயா? என்ன பொழப்பு பொழைக்கிறீங்க இந்த காலத்து வந்து சமூக கூடத்தினால? அல்ல டச். நான் சொல்லி போட்டு பால் திருப்பூர் போயிட்டாக்க தோட்டத்துல வேலை பாருல மாட்டை ஊத்துன்னு சொல்லி போட்டு பொழைக்கிற குடியாடிச்சு கேட்கணுமா கேட்கப்படாத?
கேட்கணும்.
கேட்கலிங்க. நான் போய் போட்டு வந்து வாக்குறவங்களுக்கு எப்படி பக்கத்துல வேலூர் டவுனும் எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன். இப்ப போயிட்டா பார்ல இருக்கு. பையன் பண்டம் பேசிட்டு இருந்தேன். டேய் எங்கடா அம்மா நீ பண்டம் வைக்கிறீங்க? அம்மா பேசியல் பண்ண போயிட்டான். நான் விட்ட வண்டி போறதுக்காலைய போய் பாக்குறேன், 4 பொம்பளைங்க குண்டு குண்டா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாள்.
ஆஹா.
அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. பூரா மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மனியோ ஓ அம்மனிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
யா.
அங்கதான் மூச்சுக்கு அனுமாருக்கு வெண்டைக்காய் சாத்துற மாதிரி மைதாமா வெட்டி 2 வெள்ளரிக்காய் வெட்டி காட்டுல வச்சிருக்கிறாங்க. அந்த ஓனரமும் ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. நம்ம மொல்ல கிட்ட போய் ஏங்கன்னு என் பொண்டாட்டி வந்தாலே பாத்தியாயான்னு உள்ள 4 பொம்பளை இருக்கிறாங்க. எவன் பொண்டாட்டினா அந்த இளவு தெரிஞ்சாதான் எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. அல்ல ஒரே சைஸா தண்ணி பேரலாட்டு உருண்டுட்டு கிடக்குறாளுவோ. அடையாளம் தெரியாத நம்ம அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சிருந்தா 4 பேர் என்னும் பாங்க. அதனால எழுப்பாயான்னு அவ கேட்டவன கண்ணா மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு. 5 வருஷமா உங்களோட பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறா, நீ அடையாளம் தெரியலீங்கிறேன். அவன் மேக்கோப்பு போட வந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒண்ணு இருக்கும் மோசம் மோசம்னு அந்த பொம்மிரி நாய் அது என்ன மனுஷன் கதவு சந்தில் முடிக்கிட்டு உள்ள போனது.
பொமேரி நாய்.
எனக்கு பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
நாயே
இவ கேட்கிற ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில இருக்கிற நீங்க ஏன் 10 நிமிஷத்துல இருக்கிறீங்க கேட்கறானே. இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு 4500 ரூபாய் கொப்பம் சம்பாதிச்சு கொடுத்தாரா?
அப்படி கேளியா?
இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? பூரா டிவி விளம்பரத்தையும் சினிமாக்காரிகளை பார்த்து பார்த்து மேக்கோப்பு போட்டு இன்னைக்கு நாய் நக்கூடக்கூடிய சமூகமா இருக்குது. இது சமூகத்துக்கு நன்மை கொடுக்குமாய்யா?
எப்படி கொடுக்கும்?
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500, 1,93,500 rupees.
எங்க மாப்பிள்ள?
டவுசர்ல
உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் உன் டவுசர் தான்டா.
ஏது
திடீர்னு இப்ப திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்சு காசு காட்டாந்து பிறக்க வச்சிருக்கிறேன். நடுவர் 1,93,500 ரூபாய் இந்த மேடையில் வைக்கிறேன்.
வையி
சொத்தளிச்சாலும் சொல்லலியாத எங்க ஒருபர் சார்பர் வாழக்கூடிய இந்த மண்டிலே அத்தனை பேர்த்தி காவல் வச்சு கையும் மதுரை வீர வாசல்ல அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வையி
கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுவை தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க.
ராணி அவர்கள்
அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுத்துட்டு போற எங்க மாம பொன்னிச்சா மேல சத்தியம்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுகு அவங்களே திரும்பி பார்க்கணும்.
ஏ அவ்வளவு வேணாமியா, ஒரு 5 ரூபா காசு மட்டும் கொடு.
சரி,
இது ரெண்டு பேர் முதுகை நான் திரும்பிப்பா.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷா இருக்கிறாங்க.
அவங்களே பார்க்கட்டும்.
நடுவர் அவர்களே, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளை பிள்ளையாவது தன்னோட முதுக திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகள்ல சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படியில வைக்கிறாங்க.
அப்படி கேளியா?
பார் முந்தானையில கல்லு பதிச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பார் கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியினாலும் பார்க்கலாம். என்னைக்கு பொம்பளை ஊற விளம்பரத்தை பார்த்து ஆரி உறக்குன்னு சொல்லி சாக்கெட்ல கல்ல வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கு.
அங்கேருந்து இங்க எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடுறது.
எப்படி செலவில்லாம ஆயிருக்கு?
அதை விட ஒரு கொடுமைங்க என்ற பொண்டாட்டியே சாக்கெட்ல போற கடையில் 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டு இருந்தான்.
என்ன
நடந்து போறாக்கா டுமுக்கு டுமுக்கு டுமுக்குன்னு ஆடுது.
டுமுக்கு டுமுக்கு டுமுக்கு.
தேடத்துக்கெல்லாம் ஜாக்கெட்ல நாடா தொங்குதுங்க. யோ, நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சேன். உன்ற நாடாவை நான் கேட்டேனா என்ற நாடாவை கேட்காதீங்கிறாளே, இது நாடா ஐயா?
மாப்பிள்ள உனக்கு ஒண்ணு தெரியாதே, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி,
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அதை பிரிச்சு பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்கிறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
ஆட பாவியா.
ஏன்டா 2100 ரூபாய்ன்னு கேட்டேன். சார் உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா.
ஆடப்பா.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இவ காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள, ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாமுல்ல.
ஏங்க எது
மாத்திட்டான்டா.
என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி சன்னல் அங்கேதான் சார் இருக்கணும் அப்படிங்கிறான்டா.
அது சரி,
மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
எதுக்குங்க?
ஏன்டா வந்தேன்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், சன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்கிறானே. இந்த குடும்பத்துல இவ்வளவு சீரழிவு யாரால வந்துச்சு? இந்த செல்போனு திரைப்படங்கள் படுத்தின பாடுதானே.
அல்ல இன்னைக்கு கொஞ்சமா பாட்டு போடுற. சேலையில மூடு கட்டவா
சேர்ந்து வருக
சன்னல் வச்ச சாக்கெட் போடவா தெண்டல் அடிக்க.
போடவா.
சேலையில ஊட்ட கட்டுவீங்க, சன்னல் வச்ச சாக்கிட்டு போடுவீங்க, எது வேணாலும் போடுங்க. அவன் பொண்டாட்டி போட்டு அளவு வருங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி ஏன்டா போட்டு அளவு வாங்க ஆசைப்படுறீங்க நான் கேட்கிறேன். சமூகத்துல நடுவர் அவர்களே, ஒரு கவிஞருடைய பேரா தலை குமியும் போது சமூகத்துடைய கோணல் நிம்மர வேண்டும் என்று சொன்னாங்க. ஒரு காலத்துல பட்டுக்கோட்டை
கோணல்
கல்யாண சுந்தரம் பாட்டு எழுதினாரு, காரைக்குடி கண்ணதாசன் பாட்டு எழுதின, நல்ல நல்ல பாட்டு எழுதி கொடுத்தானே இந்த சமூகம்.
சீர்காழி கோவிந்தராஜன் அப்படி எழுதுவாருயா.
சீர்காழி கோவிந்தராஜ் என்னைக்கு எழுதுறாங்க? அவர் பாடுனாருங்க.
பாடினார் பாடினார். சீர்காழினோட எனக்கு ஞாபகம் வந்தது.
உனக்கு வரும் சீர்காழி நினப்பு. இப்படி எல்லாம் இருந்த நாட்டுல இன்னைக்கு பாட்டாயா ஒரு பாடா படுத்துறாயா. கண்ணு ரெண்டு ரங்கராட்டினா சுத்தி பாரு அது என்ன ரிங்க ரிங்கா ரிங்க ரிங்கா? இன்னொரு பாட்டு போட்டுக்கிறேன். என்ன வேணாம் நடக்கட்டு, நான் சந்தோஷமா இருக்கேன், உசுறு வேணாம் உற்சாகமா இருக்கேன், எனக்கு ரோசா வேணாம் பாலிரு, எதுவும் இல்லாத ஆளுரு. ரகிட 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 ரகிட. என்ன ரகிட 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 ஊ. என்ன வேணாலும் நடப்பேன், சந்தோஷமா இருப்பேன். உங்க அம்மா சேர்த்து நடு வீட்டுல படுக்க வச்சிருக்கல, எங்க அம்மா சேர்த்து போச்சு அப்படின்றியா? நடுவரவர்களை
என்ன பாடல் போடுகிறாய்?
நல்ல கருத்துள்ள பாட்டை போடியா, நாங்க வரவேற்கிறோம். ஏதாவது கருத்து இருக்குதா? அந்த பாட்டு அர்த்தம் இருக்குதா? ஐயா முதல்ல அந்த காலத்துல எல்லாம் தாலாட்டு பாட்டு பாடுற என்ன அருமையா. எங்க ஆயா மாதிரி நடு வீட்டுல தொட்டை கட்டி போட்டு பாடுவாங்க. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ. அண்ணம்மாரு பேர் விளங்கா பிறந்தவனே அம்மாவானே, நம்ம வீட்டு கூட்டத்திலே வாரிசாக வந்தவனே, பொங்காளி அம்மானாரு உதிச்சவனே, ரொம்ப காப்பாத்த வந்தவனே கண்டூரங்கு. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ. அந்த பாட்டிலேயே அந்த குடும்பம், அந்த வம்சம், அவை குலதெய்வம், அவை அப்பாரப்பத்தா பொழைச்ச பொழப்ப பூரா சொல்லி பாடுதான். அந்த கேட்டு குழந்தை தூக்குச்சு. இப்போ தாலாட்டு பாட்டு கொடுத்திருக்கிறேன்.
எப்படி?
ஆரோரோ ஆரிரோ ஆராரோ ஆரீராரீரோ. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து கலங்கலங்காமி. கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபா ஓடுதே, வாடையும் கூடுதே, சாமியும் கூடுதா, சங்கடம் ஓடுதே. தயக்கமாகாது, தாமசம் கூடாது, தேகதாயங்குது வாங்களே. அருகருந்திரு கடலே அருங்குது உடல்லே, அருகருந்திரு கடலே அருங்குது உடலே. கூடிய ராம சோதனை தீங்க வேண்டாண்டி அம்மலே பாபா அங்காது என்னோட
சீடி சிக்கிக்கிருச்சு.
பல குடும்பமும் சிக்கிட்டு தான் கிடக்குது. ஒரு நல்ல பாட்டை கொடுக்க முடியுதா? அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கும் பாடுபட்ட சும்மாவே நிக்க டேட்டையும் பாலத்துக்குள்ள 7 ஏக்கரை 8 ஏக்கரை 10 ஏக்கரை தென்னந்தோப்பு வெத்தலை கொடிக்கால எப்படி வந்தது? அதான் நம்ம கிழவன் கிழவியும் போத்தால கோலையும் வெத்தலை காப்பி தின்னுட்டு பாடுபட்டு வச்ச முடியும். இன்னைக்கு குண்டு மாப்பிள்ளை வித்து வித்து பேங்கல் போடுறாங்க, கரூர்ல இடமாக்கி போடுறாங்க, வேலூர்ல இடமாக்கி காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க. நாம பாடுபட்டதா? நம்ம முன்னோர்கள் நம்ம தாத்தம் போட்ட நம்ம வம்சம் நல்லா இருக்குன்னு வம்பாடு பட்டி காப்பாத்தின மண்ணு. அப்பேற்பட்ட பாடு என்ன கொஞ்சத்தை வாடா. இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி. அன்னைக்கு எங்க போறது அரிசிக்கு? கம்பு, ராகி, குதிரவாழை, தேனை, சாமை, ராய்க்கல்ல ராய் நெரிச்சு களி கலரி அந்த கள்ளக்கொட்டை சட்னிக்கு அந்த ராய் களிக்கும் அத்தனை ருசியா இருக்குமா ஐயா. கம்மஞ்சோறு எடுத்து குத்தி போட்டு ரக்கரி இடைச்சு போட்டு அடாடாடாடா 3 தொன்னு திம்பேன். இந்த காலத்துல விளம்பரம் போடுறதே ஊரா அந்த அரிசி வாங்கலையா இந்த அரிசி வாங்கலையா, சப்பான் முறையிலே கருப்பரிசி நீக்கப்பட்டது. ஏன் ஒரு அரிசி ரெண்டு அரிசி கருப்பா இருந்தா தொண்டையில இறங்காதா? நல்ல வெள்ள வேட்டியாட்டு வேணுமாமா. எங்க போறது? அன்னைக்கெல்லாம் பொம்பளை பாடுபட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க? பொழுதா வரைக்கும் டிவி.
டிவி ராமாயணம்
6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அண்ணா, 7:30 மணிக்கு கயலை, 8 மணிக்கு 3 முடிச்சு, 8:30 மணிக்கு மறுபடியும் 9 மணிக்கு சிங்க சிங்க பெண்ண 9:30க்கு எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30க்குத்தே பொண்டாட்டி அடுப்புலயே வைக்கிறா கொல்லி
அப்படி சொல்லி. ஏமாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
ஐயோ, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல நடுவரவர்களே, அந்த ராஜி புள்ளதை அவளாச்சு பைத்தியக்காரி காரு பிரைஸ் சொல்றது வேண்டான்னு டூ வீலர் வாங்கிட்டு வருவாள். பார்த்தா குறைக்கு இப்ப இந்த கொழுந்தி அக்காரி அவ அத்தக்காரி கூட்டி கொண்டு போய் அந்த பாலா பொண்ணு நாய்கிட்ட விட்டு போட்டு வந்துட்டான்.
அந்த பாக்கியலட்சுமி என்னாச்சு?
அந்த பாக்கி லட்சுமியில அந்த இடியா புள்ள கூட குடி கடுக்க குட்ட கலப்ப காட்ட கடுக்குன்னு காலேஜ் அனுப்புன காதல் பாடி பண்ணிட்டு வராளுங்க. ஈஸ்வரி விட்டாவார ஒரு அரை பலாருன்னு. இப்போ அவசர அவசரமா இனியாவை கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்களுக்கு அந்த இனியா மாமனாரு பாக்கியா ஓட்டலை எழுதி வாங்கிட்டு அவளை நடுத்தருவுல விட்டுட்டாங்க.
வாங்கிட்டானா?
ஆமாங்க, இப்ப கையேத்தி பவன் வச்சு பாக்கியா பொழைக்கிறாளுங்க.
ஓஹோ, கையில் என்னாச்சுன்னு இந்த குயில் கேக்குறாங்க.
நீ பாக்கலையா? அந்த கையலுக்கு கல்யாணமாகி 3 மாசம் ஆகுது, இன்னும் பஸ் நைட்டே நடக்க மாட்டேங்குது. அவளும் பால் கொண்டு போறா, பள்ளி உழுகுது, பால் கொண்டு போறா, பாச்சி உழுகுது. போன வாரம் அவ புருஷனே மல்லா குழுந்துட்டான்.
ஐயோ,
இப்ப கூட பொங்காளியாத்த டென்னு வேண்டிட்டு வந்தோம்ங்கிற. அடுத்த வருஷம் நெட்டைம்பாளைய பொங்காளியாத்த நோம்பிக்கு வாரக்குள்ள கயலுக்கு அழகான ஒரு குழந்தை கலந்து பிறந்துட்டு ஆத்தாளுக்கு ஒரு மாலை கட்டி போடணும்னு வேண்டிட்டு வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பெரியவங்களை மதிச்சா பாட்டாவிட்டு படமாவிட்டு பண்பாட்டை சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்தது. உறவுகளை அறிமுகப்படுத்துறாங்க. அப்பே மாமே பெரியப்பே சித்தப்பே. இந்த காலத்துல அப்படி இல்லை. அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போறேன், அந்த பையன் சொல்றேன், somebody is come. எவன் சம்படி? முதல்ல உறவுகளை அறிமுகப்படுத்துறீங்களா? இன்னைக்கு சமூக ஊடகங்கள் செல்போன் ஆகட்டும் சினிமா ஆகட்டும் தனி கொடுத்தல தான் பயன் பண்றாங்க. செல்போன்ல வார கண்ட கருமத்தை பார்த்துட்டு குடும்பத்தை கெடுத்து குட்டிச்சவர் பண்றாங்க. இன்னைக்கு காலைல வார செருப்பு 450 ரூபாய் அவனால பேரம் பேசுறானா?
இல்ல.
எடுத்து குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் 150 ரூபாய் அவனால பேரம் பேசுறானா?
இல்ல.
சப்பித்துக்கிற முட்டாய் 120 ரூபாய் அவனால பேரம் பேசுறானா?
நைகே.
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தரீங்கன்னு பேரம் பேசுறேன். அப்ப எங்கிருந்து விவசாயி விளங்குவேன்? சும்மா டெலிபோன்ல பச்சை கலர்ல டிபி வச்சுட்டு வாழ்க விவசாயின்னு விவசாயி வாழ்ந்துருவானா? இன்னைக்கு மஞ்சளுக்கு விலை இல்ல, கரும்புக்கு விலை இல்ல, பாலுக்கு விலை இல்ல, பால் மாட்டுக்கு விலை இல்ல. தவிடு பறிச்சு கொண்டு கேட்டா அஞ்சலி புண்ணாக்கு 2350 ரூபாய், படி பால் 35 ரூபாய்க்கு ஊத்திட்டு கிடக்குறோம். அப்ப எப்ப நம்ம விளங்குவோம்? என்றைக்கு விவசாயி விளங்குவான் தெரியுமா? ஒட்டுமொத்த விவசாயிகளும் தன்னோட விலை பொருளுக்கு என்றைக்கு அவனே விலை வைக்கிறானோ அன்றுதான் விவசாயி விளங்குவானே தவிர அது வரைக்கும் விவசாயி விளங்க போறதில்லை. காட்டுச்சோத்துக்குள்ளேயே பெருச்சாளி வச்சிருக்கிறதாச்சு. எந்த செல்போன் ஆகட்டும், எந்த படமாகட்டும், எந்த சமூக ஊடகங்களாகட்டும் விவசாயியோட நிலைமை எடுத்து காட்டுறியா? நமிதாவுக்கு இடுப்பு சுளுக்குச்சுன்னா 100 பேர் போய் பேட்டி எடுக்கிற. இங்க வாங்குற கட்டமானால் மருந்து குடி சத்தானா அவன் கொழுப்புக்கு சத்தான்னு சொல்றாங்களே. அப்ப இந்த சமூகத்தை நீ என்னத்த பண்ண போற என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் அன்பு விவசாயி மஞ்சுநாதன். படுகளம் இருக்குது. நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு சார். ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்க கைதட்டுங்க பாப்போம்.
ஆஹா, எல்லாரும் கைதட்டுறாங்க. இந்த கைதட்டுற எல்லாத்தையும் இந்த செல்போன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? செல் வந்ததுக்கப்புறம் எவ்வளவு சிக்கல் வருது யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில இந்த செல்லால ஏகப்பட்ட குழப்பம் வருது. இதுல மெசேஜ் அனுப்புறவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஃபார்வர்டு மெசேஜ் ஒருத்தர் நைட்டு எனக்கு 1 மணிக்கு அனுப்புறான். இதை நீ 20 பேருக்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் ரத்தம் கக்கி சாவாய். நீ யாரா, எனக்கு ஏன்டா அனுப்புற? அதுலயும் சிலர் அனுப்புறான். கோயில் பட்டியல் ஒருவருக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவை. அவன் செத்து 4 வருஷம் ஆச்சு, இந்த மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த செல்போன் என்னத்தை குடும்பத்தை நிமித்த போது, சமூகத்தை என்ன காப்பாற்ற போகுது? புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் அதிரடி மழை பொழிஞ்ச மாதிரி பொழியக்கூடிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள்.